Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் செல்ல பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் அப்பன் முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கான வெற்றிக்கான வழியைத்தான் உன் அப்பா நான் இப்பொழுது கூறப்போகின்றேன். கவனமாக முழுமையாக கேள் தங்கமே. உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது உனக்கான பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கிறார்கள். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறதே என்று நிம்மதி கொள் தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. இதுவே உன்னுடைய வெற்றிக்கான முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடும். நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாமே நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என் வழிகள் அப்படியே இருக்கின்றதே, எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்று என்னை நீ கேட்கின்றாயா? கொஞ்ச நாள் பொறு, உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து நீ போராடி கொண்டிருக்கின்றாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை அனைவருக்கும் நல்லதையே செய் என்று. எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உன் நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு நீ இரு. கவலைப்படாதே தங்கமே, உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ பக்தியோடு இருந்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன். சோதனை காலம் வரும்பொழுது நீ பயப்படாதே தங்கமே, நான் உன் தந்தை, உன்னுடன் தான் இருப்பேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிப்பவர்களை கண்டித்து நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும் பொழுது நான் உனக்கான அனைத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்வேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன்னுடைய வெற்றிக்கான வழி உன்னுடைய நற்பண்புகளும் உன்னுடைய நேர்மையான எண்ணத்திலும் குணத்திலும் தான் இருக்கின்றது. அந்த வழியை நீ சரியாக வாழ நேர்ந்தால் நீ செல்லும் பாதை கடினமாக இருக்கலாம், நாளை மிக கடினமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் நல்லதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். முட்கள் நிறைந்த வழிகளாய் இருந்தாலும் இறுதியில் மலர் போன்ற வழிகளில் உன் பாதங்கள் நடக்கத்தான் செய்யும். முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சியே உனக்கு வெற்றியை தரும். உனக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே உன் அப்பா முருகப்பெருமான் நான் வந்திருக்கிறேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ என்னுடைய நாமத்தை சிறிது நேரம் சொல்லிக் கொண்டே இருக்கு. ஓம் சரவணபவா என்று சொல், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல். அனைத்து பிரச்சனைகளும் ஒரு நொடியில் தீர்ந்து போகும். உன் பிரச்சனைகளை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட யாரையாவது உனக்காகவே நிச்சயம் அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் நீ தீர்க்கமாக நம்பு. உன் வெற்றிக்கான வழிகள் திறந்துவிட்டது. அதில் நீ பயணிக்கப் போகின்றாய். இனி உனக்கு நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலனே துணை.